சூப்பர் மார்க்கெட்டில் பெண்ணிடம் நகை திருடிய காவலாளி, நகையை பறிகொடுத்தவரை புகார் அளிக்க விடாமல் தடுத்த பெண் போலீஸ். விவரம் என்ன பார்க்கலாம். சென்னை அடுத்த பழைய பெருங்களத்தூர் கிருஷ்ணா நகரை சேர்ந்தவர் கௌசல்யா. இவர் பெருங்களத்தூர் முடிச்சூர் சாலையில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் தனது அம்மாவின் நான்கு கிராம் செயினை அம்மாவிடம் கொடுப்பதற்காக சாப்பிட்டு பையில் போட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு எடுத்து வந்துள்ளார். பின்னர் பணி முடிந்து வீடு திரும்பும் போது தனது சாப்பாட்டு பையில் நகை இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார் கௌசல்யா. இதில் சூப்பர் மார்க்கெட் காவலாளி மீது கௌசல்யாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே கடையின் உரிமையாளர் அங்கிருந்த சிசிடிவி காட்சியை ஆராய்ந்த போது காவலாளி ஆறுமுகம் கௌசல்யாவின் பையை எடுத்து எதையோ தேடி எடுப்பது உறுதியானது. ஆனால் நகையை தான் எடுக்கவில்லை என தொடர்ந்து காவலாளி கூறவே பீர்க்கங்காரணை காவல் நிலையத்தில் கௌசல்யா சிசிடிவி ஆதாரத்துடன் புகார் அளித்தார். இதற்கிடையே புகாரளித்த கௌசல்யாவிற்கு வந்தனா என்ற பெண் போலீஸ் எஸ்பி போன் செய்து புகாரை வாபஸ் பெற வேண்டும் என மிரட்டல் விடுத்த ஆடியோ வெளியாகியுள்ளது.
வரேன்னு பயத்துல அவர் வந்து ஜிப்பை மூடினார், கரெக்டா?
ம்.
ஜிப்பை மூடிட்டு அதுக்கப்புறம் டம்ளரை எடுத்து தண்ணி குடிக்கிறாரு. இதுதான் நடந்தது அந்த சீன்ல.
ம்.
எங்க நகையை எடுத்த மாதிரி இருந்தது, அதுதான் நான் ஒண்ணு கேக்குறேன்.
இல்ல மேடம். அவருக்கு தான் தெரியும். அவரு என்ன பண்ணாருன்னு. உண்மையாவே அதுல சரியாவும் அவரு தெரியல.
சரி, அதுதான் அந்த சிசிடிவி கேமராக்கு என்ன சொல்றாங்க?
இந்த பக்கம் வெளிய பக்கம் திரும்பி தான் இருக்காரு. அவரு தான் என் பேக் அவர தவிர வேற யாரும் என் பேக்ல கை வைக்கல.
இல்லம்மா, ஓகேம்மா, நான் கேட்டது ஒரே ஒரு பத்து ஆஹ் அந்த
அவரு தான் சொல்றாரு. ம். தெரியாம பண்ணிட்டேன் அப்டி சொல்றாரு. நாங்க அவ்ளோ தடவ கேட்டோம். எங்க ஓனர் கேட்டாரு.
அதுதான்மா சில்லற காசு கூட அம்மா வேலை செய்யறவங்கம்மா ஏதோ சில்லற காசுக்கு எடுத்திருக்காருன்னே வச்சுக்கோ, நீ சொல்ற மாதிரி.
சரிங்க மேடம். நீங்க சொல்ற மாரி சில்ற காசு அவரு எடுத்தா, என் பையில இருந்து அவரு எடுக்கிறது தப்பு தானே?
ஓ ஆஹ்
இது தப்புன்னு உங்களுக்கு புரியலையா?
தப்புதாம்மா. பட் ஆனா நகை சரி தப்புதாம்மா, அதுக்கு நம்ம கண்டிப்பா இது பண்ணி தரலாம். ஆனா நகை எடுத்த மாதிரி அந்த வீடியோல காட்டலையேம்மா, அதுதான் நான் திருப்பி பேசுறேன் நான்.
அது சரியா தெரியலங்க மேடம். உண்மையாவே சொல்றேன். அதுல சரியா தெரியாததுனால தான் நீங்க இப்டி சொல்றீங்க.
அதாவது திருட்டு இருக்காருமா, ஒரு திருட்டு, அதாவது திருட்டு ஓகே, திருட்டாருமா ஓகே, அதுக்கு நம்ம என்னென்னமோ லீகலா பாத்துக்கலாம்.
ம்.
பட் அதுல நகை எடுத்த நாலு கிராம் நகை எடுத்த மாதிரி ஒரு சீனும் வரலையேம்மா. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன். ஏன்னா நம்ம இவரை நோக்கி போய் நம்ம உண்மையான ஆளை விடக்கூடாதுல்ல.
இல்ல மேடம். அவர தவிர என்னுடைய பேக்ல யாரும் கை வைக்கல. சரிங்களா?
சரிம்மா, ஏன் நகைன்னு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ மட்டும் தான் நான் கேட்கறேன் எங்க அப்பா கொடுக்கறதுக்கு.
ம். நான் அதுதான் உண்மையாவே என்னோட பொருள் மிஸ் ஆயிடுச்சு.
இப்ப ரெண்டு ஆமாமா, ஐயோ எனக்கு புரியுதுமா, ஒரு பவம் கஷ்டம் தான்மா.
என்னோட வருத்தம் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல.
உன உனக்கு தப்புன்னு இருந்தாலும் நான் கேள்வி கேட்பேன், நான் நான் விட மாட்டேன். நான் உனக்குனாலும் நான் நியாயம் கேட்கறேன். எனக்கு அந்த அடுத்த பத்து நிமிஷம் வீடியோ மட்டும் கேளுன்ற, நீ இப்ப கேஸ் கொடுக்காத, ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுன்ற, நான் எதுவும் சொல்ல, அதுக்கப்புறம் கொடு.
நீ இப்ப கேஸ் கொடுக்காத, what ever அப்படியே அவங்க எடுத்திருந்தாலும் அவங்க பணம் கொடுத்துருவாங்க. சரியா?
அவரு தான் குடுக்குறேன்னு சொல்றாரு. அப்புறம் இல்லன்னு சொல்றாரு. இத எப்படிங்க மேடம் நான் எடுத்துக்கிறது?
சரிம்மா.
நேத்து நைட்டு ம்.
அம்மா இதுதாம்மா என் நம்பரு, இதுதாம்மா நம்பர். நான் தாம்பரம்ல தான் இவன் இருக்கேன். சரியா?
ம்.
நீ ஒன்றும் இல்லை, அந்த என் பையன் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ மட்டும் எனக்கு அனுப்பு கேட்டு.
ம்.
நான் அப்படி எ அவ அவர் எடுத்திருந்தாருன்னா நானே உனக்கு அவங்க காசா கொடுப்பாங்க. நீ கவலையப்படாத. அவங்க ஒய்ஃப்லாம் ரொம்ப நல்லவங்க. அப்படி எடுத்திருந்தா நாங்களே வந்து காசு கொடுக்குறோம் நீக்கே. சரியா? இப்படி கேஸ் கொடுக்கறதுனால ஒன்றும் இல்லை, உனக்கும் அலைச்சல் அவங்களுக்கும் அலைச்சல் தான்.
அவரு சொன்னா தானே மேடம் நான் தெரியாம எடுத்துட்டேன். எனக்கு என் பொருள குடுத்துட்டா இப்பவும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நான் கம்ப்ளைண்ட் குடுக்காம போயிடுவேன்.
அதுதான் சொல்றேன்.
ஆனா அவரு இல்லன்னு சொல்றாரே!
எனக்கு எனக்கு இல்ல சரிம்மா, உனக்கு பொ- ஒரு உனக்கு பொருளா வரலன்னா காசா கூட வந்துடும்.
அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீ அதை கவலைப்படாத. எனக்கு ஒரு அந்த பத்து நிமிஷம் வீடியோ என் பையன் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வீடியோ வேணும், அவ்வளவுதான். ஒரு பத்து நிமிஷம் அவர் என்ன பண்றாரு, நீ என்ன பண்ற. அந்த நகை அந்த நகை வாங்கினால அதாவது சீட்டு இருக்காமா?
கழுத்து
உன் நகை வாங்கின சீட்டு ஏதாவது?
என் நகைக்கான சீட்டு இருக்குங்க மேடம். நான் எந்த பிரான்ச்ல எடுத்தேன்னு கூட இருக்கு சரிங்களா? நான் கழுத்துல போட்டிருக்கிறதுக்கான பில் ஃபோட்டோவே இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நான் கழுத்துல போட்டுன்னு இருக்கிறதுக்கான ஃபோட்டோவே சென்ட் பண்றேன்.
அதெல்லாம் வேணாமா. ஒண்ணு காணோம்னு சொன்னல, அது வந்து எதுல வச்சிருந்த அந்த நகைய?
ம்.
பர்ஸா இல்ல பேக்கா எதுல வச்சிருந்த?
பேக்ல வச்சிருந்தேன்.
இல்லம்மா பேக்ல எங்க மெயின் ஜிப்லயா எந்த ஜிப்ல வச்சிருந்த?
அவரு திறக்கிறாரு பார்த்தீங்களா ஜிப்பு, அதுல தான் வச்சிருந்தேன்.
அதுல வச்சிருந்த. அதுல எதுல வச்சிருந்த?
அதுல தான் வச்சிருந்தேன்.
வெறும் செயினை மட்டும் வச்சிருந்தியா அப்படியே போட்டு?
ஆமா. உள்ளார ஒரு பேப்பர் இருக்கும்.
ஒரு ஒயிட் பேப்பரா?
சாதாரணமா ஒரு ஒயிட் பேப்பர் இருக்கும்.
மேலும் சிசிடிவி காட்சியுடன் புகாரளித்து இரண்டு நாட்கள் ஆகியும் பீர்க்கங்கரணை குற்றப்பிரிவு போலீசார் சிஎஸ்ஆர் கூட பதிவு செய்யாமல் நகையை எப்போது வாங்கினீர்கள், பில் உள்ளதா என போலீசார் தன்னை மிரட்டுவதாக கௌசல்யா வேதனை தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் போலீசார் மெத்தனமாக நடந்து கொண்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் முறையாக வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.